ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ அவரை கண்டிருக்கிறாய், உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார். உடனே அவன், ஆண்டவரே, விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான். அப்பொழுது இயேசு, காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார். அவருடனே கூட இருந்த பரிசேயரில் சிலர் இவைகளை கேட்ட பொழுது, நாங்களும் குருடரோ என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குருடராயிருந்தால் உங்களுக்கு பாவம் இராது, நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார். ஆம் பிரியமானவர்களே, பாருங்களேன், இந்த பிறவி குருடன் சுகம் பெற்றவன் கிறிஸ்துவை விசுவாசித்தான். அவரை பின்பற்ற உறுதியாக தீர்மானம் எடுத்தான். அவருடைய சீஷராக வாழ அவன் முடிவெடுத்தான். ஏன் தெரியுமா? கிறிஸ்துவை அவன் மேசியாவென்று கண்டுபிடித்தான். அவனுடைய கண்கள் திறக்கப்பட்டது, ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. உடனே இந்த ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிற, குருடா இருக்கிற வெளிப்பாடு இல்லாத இந்த யூத தலைவர்கள் என்ன பண்ணாங்க? அவனை தேவாலயத்திலிருந்து புறம்பே தள்ளிட்டாங்கன்னு நம்ம நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம். அவன் தள்ளப்பட்ட சூழ்நிலையில உடனடியாக இயேசு அவனிடத்துல வருகிறார். உடனடியாக அவனிடத்துல வருகிறார். அவனை ஆறுதல் படுத்துகிறார். அவனுடைய நம்பிக்கையில அவர் இன்னும் உறுதியா இருக்க அவனுக்கு உதவி செய்கிறார். அவன்கிட்ட கேட்கிறாரு, நீ விசுவாசமா இருக்கியா தேவனுடைய குமார இடத்துல அப்படின்னு. அவன் தாகத்தோடு கேட்கிறான், அவர் யார் என்பதை எனக்கு வெளிப்படுத்த வேண்டும். நான் தான் அவர், நீ பேசுகிற உன்னோட பேசுகிறவர் அவர்தான் என்று சொன்ன உடனே அவன் சொல்லுகிறான், நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவன் ஆண்டவரை பணிந்து கொண்டான். அவனுடைய உள்ளம் அவருடைய அன்புக்காக அவருக்காக ஏங்குகிறதை நம்ம பார்க்கிறோம். அவரை தொழுகிறதுல அவன் பேரானந்தம் கொண்டான். அவரை ஆராதிக்கிறதுல அவன் நிறைவு கொண்டான். இயேசு சொல்றாரு, காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடராகும்படியாகவும் நியாய தீர்ப்புக்கு தான் நான் இந்த உலகத்துல வந்தேன். காணாதவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், குருடர்கள் என்று யாரை அவர் சொல்லுகிறார்? ஆவிக்குரிய கண்கள் குருடாக்கப்பட்டு தேவனை அறிகிற அறிவு இல்லாதவர்கள், உண்மையான மெய் தெய்வத்தை அறியாதவர்கள், மெய் தெய்வத்தை அறிய மனதில்லாதவர்கள், கடவுள் என்ற தனக்கு அப்பாற்பட்ட தெய்வத்தை அறியாமல் மனம் போன போக்கில போகிறவர்கள் தான் குருடர்கள். தங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்கள் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோம், நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படுகிறோம் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள்ளாக தாங்கள் பெருமை பாராட்டி கொண்டு, ஆனால் உண்மையான ஒரு நிலைமையோ குருட்டாட்டம் உள்ளவர்கள் என்பதை அறியாமல் ஒரு பரிதாபமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. நீங்களும் நானும் அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய குருடு தன்மையை ஆண்டவர் எடுத்து போட்டு அவரு அவரை வெளிப்படுத்த, அவரை அவரை நாம் அறிகிற அறிவின் மேன்மையை நம்முடைய வாழ்க்கையில கண்டுபிடிக்க, விசுவாசத்தினால அவர் நம்முடைய ஜீவனின் பலனாக இருக்கும்படி அவரை அவரை அறிகிற மேன்மை, அவரை அறிகிற வாசனையை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தரும்படியாய் நாம் நம்ம அர்ப்பணிப்போம். எந்த அளவுக்கு நம்முடைய இருதயத்துல தாகம் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் கிறிஸ்து தன்னை நமக்கு வெளிப்படுத்துவார். எந்த அளவுக்கு நம்ம ஏக்கத்தோடு கூட தாகத்தோடு கூட நான் கிறிஸ்துவில அ- வளர வேண்டும், கிறிஸ்துவை அறிய வேண்டும், இன்னும் அவரை பற்ற பயத்தோடு ஜீவிக்க வேண்டும், அவரிடத்துல இன்னும் நான் நெருங்கி கிட்டி சேர வேண்டும், இன்னும் அவரை நான் ருசிக்க வேண்டும், அவருடைய பிரசன்னமும் சகமும் சமூகமும் என் வாழ்க்கையில வேணும் என்று தாகத்தோடு இருக்கிறவர்களுக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். சகல சத்தியத்திலும் அவர் நம்மை வழி நடத்துவார். அவரை அறிகிற அறிவின் மேன்மையை நமக்கு தருவார். பாருங்க, இயேசு அந்த பரிசேயர்ல சிலர் இயேசு சொன்னதை கேட்ட போது அவங்களுக்கு கோபம் வருது. அப்ப நாங்க குருடரா அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாரு, ஆமா நீங்க குருடர் தான். ஏன் அப்படின்னா உங்களுடைய தவறை நீங்க உணர்ந்து கொள்ளல, நாங்க இன்னும் மேசியாவை அறியவில்லை என்ற உண்மை நிலையை நீங்க ஒத்துக்கொள்ளல, ஒத்துக்கொள்ள உங்களுக்கு மனதில்லை. இதுதான் ஒரு பரிசேய ஆவி, சதுசேய ஆவி. பாருங்க, அங்க இயேசு கிறிஸ்து திரும்ப திரும்ப, அந்த குருடனும் திரும்ப திரும்ப அவர் மேசியா, கிறிஸ்துவை மேசியாவென்று சொல்லியும் தேவகுமாரன் என்று சொல்லியும் அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை, மறுக்கதான் மனம் இருந்தது. எவ்வளவு ஒரு கடினமான இருதயம் ஆயிடுச்சு, கல்லான இருதயமாக மாறிவிட்டது. ஆவிக்குரிய குருட்டாட்டம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. ஓ, நாம் இதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நம்முடைய உள்ளம், மனது அது மென்மையாக இருக்கிறதா? மென்மைனா உணர்வுள்ள இருதயம், கல்லான இருதயம் அல்ல. ஆண்டவர் நமக்கு உணர்த்தும் போது இந்த காரியத்துல நம்ம தவறு செய்கிறோம், இப்படி நம்ம பேசுறது தவறு, இப்படி நம்ம நினைக்கிறது தவறு, இப்படி நடந்து கொள்வது தவறு என்று ஆவியானவர் நமக்கு சுட்டி காட்டும் போது, வெளிப்படுத்தும் போது எந்த அளவுக்கு நாம் அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம், உணர்ந்து, ஆமாண்டவரே என்னோட நீர் பேசுகிற இந்த காரியத்துக்காக ஸ்தோத்திரம், இதை வெளிப்படுத்துறதுக்காக ஸ்தோத்திரம், இதுல நான் மனம் திரும்ப எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்தலாக ஒப்பு கொடுத்தலோடு கூட நம்ம மாறுகிற இருதயம்தான் சதையான இருதயம். அப்படிப்பட்ட ஒரு சதையான இருதயத்தை கர்த்தர் நமக்கு தரும்படியாய் நம்ம ஆண்டவரை நம்ம நோக்கி பார்ப்போமா? அது மாத்திரமல்ல, இந்த இந்த பரிசேயர் சதுசேயரை போல குருட்டாட்டம் உள்ளவர்களாய் இருக்காதபடிக்கு நம்ம அவரை கிறிஸ்துவை வெளிப்படுத்த, கிறிஸ்துவை நம்ம அறிந்து கொள்ள, அவரை அறிகிற அறிவின் மேன்மையை நம்ம கண்டடைய, நம்ம வாழ்க்கையில அவரில் நிலைத்திருக்க, திராட்சை கொடியாகி அவரில் நிலைத்திருந்து கனிகளை கொடுக்க, அவரை பற்றும் விசுவாசத்துல ஒவ்வொரு நாளும் இன்னும் உறுதியாய் நம்ம வளர நம்ம அவரை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுடைய ஆவியின் கண்களை கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, தேவனுடைய நன்மையும் பரிபூர்ண சித்தம் என்ன என்பதை பகுத்தறியத்தக்கதா எங்கள் மனக்கண்களை கர்த்தர் நீர் திறந்தருளும். எங்களுடைய மனதை புதிதாக்கும், உணர்வுள்ள இருதயத்தை தாரும் ஐயா. கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தாரும். நீர் எங்களோடு கூட பேசும்போது நாங்கள் உணர்ந்து மனம் திரும்புகிற இருதயத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. ஆண்டவரே, இன்னும் உம்மை போல மாற, இன்னும் ஆண்டவரே உம்மிடத்துல நெருங்கி ஜீவிக்க, ஆழமாய் உம்மை தேடுகிற இருதயத்தை கர்த்தர் தாரும். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்ன தெய்வமே, ஆண்டவரே தாகத்தோடு கூட உம்மை நெருங்கி சேர கர்த்தர் உதவி செய்யும். நீர் எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. துதியும் கன மகிமையாவும் உமக்கே செலுத்தி இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.